வணக்கம். சாண்டில்யன் அவர்களின் அவனி சுந்தரி, அத்தியாயம் 9. முதல் கேள்வி. புகாரின் மன்னன் தன் பூவிதழ்கள் மீது முரட்டுத்தனமாக முத்திரையொன்றை பதித்துவிட்டு வேகமாக நடந்துவிட்டதை எண்ணியும் இன்ப வேதனையால் தனது உதடுகளை தடவிக்கொண்டும் நந்தவனத்தில் நீண்ட நேரம் நின்றுவிட்ட கண்ணரத்து இளவரசி ரகசிய வழியாக அரண்மனையில் இருந்து தனது அறையை அடைந்த பிறகும் சுயநினைவை முழுதும் அடையாமலேயே, இந்த நாட்டுக்கு எதற்காக வந்தேன், என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று வினவிக்கொண்டாள். வினாக்களுக்கு விடை காணாததால் மலர் விழிகளை தரையில் ஓடவிட்டு சிறிது நேரம் அந்த அறையில் உலாவினாள். பிறகு சென்று மஞ்சத்தில் உட்கார்ந்து கொண்டாள். நலங்கிள்ளியால் இறுக்கி பிடிக்கப்பட்ட தனது உடல் வேதனையுடன் இன்பத்திலும் சிக்கிவிட்டதை எண்ணி பெருமூச்சு விட்டாள். இதற்குத்தான் பெண்களை எந்த முயற்சிக்கும் அனுப்பக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் போலிருக்கிறது என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். நலங்கிள்ளி தன்னை இறுக்கி பிடித்த பிறகு தனது பலமெல்லாம் பறந்து தான் துர்பலமாகிவிட்டதையும் தன் மனம் கூட அவன் பால் சென்று விட்டதையும் எண்ணி பெரும் அவஸ்தைக்கு உள்ளானார். தனது உதடுகளை எந்த துணிவில் என் உதடுகளில் பொருத்தினார் என்று கேட்டுக்கொண்டு சற்று எட்ட இருந்த தகழியிலும் சென்று உதடுகளை கவனித்தாள். அதில் முத்திரை அடையாளம் ஏதும் இல்லாததால் நல்ல வேளை என்று சிறிது சமாதானமும் அடைந்தாள் அவனி சுந்தரி. எது நல்ல வேளை என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டு மெல்ல நகைக்கவும் செய்தாள் ஒரு முறை. மீண்டும் சென்று பஞ்சனையில் அமர்ந்தாள். அவள் எண்ணங்கள் நாட்டை மறந்து வந்த அலுவலை மறந்து ஏதேதோ சம்பந்தமில்லாத விஷயங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தன. நலங்கிள்ளியின் கம்பீரமான உருவம், வேலை விட தீட்சண்யமான கண்கள், திண்மையான மார்பு பிரதேசம், இவ்வாறு எல்லாவற்றை பற்றியும் திரும்ப திரும்ப மனம் எண்ணி பார்த்தது. மகிழ்ச்சியும் அடைந்தது. அந்த எண்ண அலைகளை ஒரு கட்டுக்குள் கொண்டு வரவோ என்னவோ அவள் அரைக்கதவு லேசாக இருமுறை தட்டப்பட்டது. அதை கேட்டதும் சற்று நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டாள் அவனி சுந்தரி. கதவு திறந்துதான் இருக்கிறது என்றாள் கம்பீரத்தை வலுக்கட்டாயமாக தொனியில் வரவழைத்துக் கொண்டு. கதவை திறந்து கொண்டு பூதலன் பூனை போல அரவம் செய்யாமல் உள்ளே நுழைந்து கதவை சாத்தினான் மெதுவாக. பிறகு, விஷயம் முடிந்துவிட்டது என்று சொன்னான். அந்த வீரனின் சடலத்தை நெடுங்கிள்ளி மாளிகை முன்பாக எறிந்து விட்டாயா என்று கேட்டாள் அவனி சுந்தரி. எரிந்துவிட்டது மட்டுமல்ல, அதன் விளைவை நின்றும் பார்த்தேன் என்றான் பூதலன். நின்று பார்த்தாயா? வியப்பு நிரம்பிய குரலில் வினவினாள் அவனி சுந்தரி. ஆமாம், அவன் உடலை நெடுங்கிள்ளி மாளிகை முன்பு தொப்பென்று போட்டேன். வாயில் காவலர் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆகவே மாளிகை சுவரின் நிழலில் மறைந்து நின்று ஒரு கல்லை எடுத்து ஒரு காவலன் மீது விட்டெறிந்தேன். இந்த இடத்தில் சொற்களை தொடராமல் நின்றான் பூதலன். பிறகு அவனி சுந்தரியின் கேள்வியில் ஆவல் இருந்தது.
காவலன் விழித்துக் கொண்டு நட்ட நடுவில் கிடந்த உடலை பார்த்ததும் அலறி புடைத்துக் கொண்டு இன்னொரு காவலனையும் எழுப்பினான். இருவருமாக சற்று நேரம் அந்த உடலை காட்டி காட்டி ஏதோ பேசிக்கொண்டார்கள். பிறகு அவர்களில் ஒருவன் மாளிகை கதவை தட்டி திறக்கச் சொல்லி உள்ளே சென்றான். மறு வினாடி உறையூர் மன்னன் வெளியே வந்தான். ஆம், வந்து கீழே கிடந்தவனை உற்று பார்த்து கொண்டு நின்றான். பிறகு, இவனை யார் இங்கு போட்டது என்று வினவினான் வீரர்களை நோக்கி. வீரர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. அந்த உடலை தூக்கி வருமாறு பணித்து நெடுங்கிள்ளி உள்ளே சென்று விட்டான். இதுதானே கதை என்று கதையை முடித்தாள் அவனி சுந்தரி. பூதலன் அவளை கூர்ந்து நோக்கினான் சில வினாடிகள். இல்லை, அத்துடன் கதை முடியவில்லை என்றும் கூறினான். பிறகு என்ன நடந்தது என்று வினவினாள் அவனி சுந்தரி. உங்களுக்கு எது சம்மதமோ அது நடந்தது என்றான். எனக்கு எது சம்மதம்? சினத்துடன் கேட்டாள் கண்ணரத்து இளவரசி. நெடுங்கிள்ளியை இந்த ஊரை விட்டு விரட்ட நினைத்தீர்கள், அது நடந்து விட்டது. அடுத்த அரை நாளிகைக்கெல்லாம் தனது புரவி மீது ஏறி வேகமாக பறந்து விட்டான் உறையூர் மன்னன் என்று கூறினான் பூதலன். அவன் குரலிலும் உஷ்ணம் இருந்ததை கவனித்தாள் அவனி சுந்தரி. அதன் விளைவாக அவனை ஏறெடுத்து பார்த்தாள் பல வினாடிகள். இது உனக்கு இஷ்டமில்லை போலிருக்கிறதே என்று வினவினாள் பூதலனை நோக்கி. என் இஷ்டம் எது என்பதல்ல கேள்வி என்றான் பூதலன். வேறு யார் இஷ்டம்? தங்கள் தந்தையின் இஷ்டம். அதைத்தானே பூர்த்தி செய்கிறோம். இனி சோழ நாடு இரண்டு பட்டு விடாதா என்று கேட்டாள் அவனி சுந்தரி சினத்துடன். நகைப்புக்கே இடமில்லாதபடி பருத்திருந்த பூதலன் முகத்திலும் நகைப்பின் குறி நன்றாக தெரிந்தது. இரண்டு பட்டுவிடும், ஆனால் நலியாது அழியாது என்றான் பூதலன். ஏன்? நெடுங்கிள்ளிக்கும் நலங்கிள்ளிக்கும் பகை மூளும், போர் மூளுமா என்பது சந்தேகம். சந்தேகம் என்ன? நலங்கிள்ளியை கொலை செய்ய நெடுங்கிள்ளி முயன்றதை நிரூபித்து விட்டோம். ஆகவே இனி போர்தானே அவர்களுக்குள் இருக்காது. ஏன்? போர்களை விரும்பாதவர் ஒருவர் இருக்கிறார். யார்? அந்த புலவர் கோவூர் கிழாரா? ஆம் ஆம் என்ற சொல்லை மிக உறுதியான குரலில் கூறினான் பூதலன். அத்துடன் நிற்கவில்லை அவன். நீங்கள் நலங்கிள்ளியை காப்பாற்றிய காரணமும் எனக்கு புரியவில்லை என்று சீறினான். கொலைக்கு உடந்தையாக இருக்க சொல்கிறாயா பூதலா என்று கேட்டாள் அரசகுமாரி. பூதலன் இதற்கு பதில் ஏதும் சொல்லவில்லை. காரணம் கொலையை தடுப்பதாக மட்டும் இருந்தால் சரிதான் என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியே நடந்தான். கதவையும் மூடினான் வெளிப்புறமாக. அவனி சுந்தரி பஞ்சனை மேல் பொற்சிலை என அமர்ந்திருந்தாள். பூதலன் தனது எண்ணங்களை நன்றாக எடை போட்டு விட்டதை உணர்ந்து கொண்டான். நான் என்ன தவறு செய்து விட்டேன்? சோழ நாட்டை பிளக்க அனுப்பப்பட்டேன், பிளந்து விட்டேன். புலவர் சொன்னாலும் நலங்கிள்ளி கேட்கவா செய்வார்? தமையனை கொன்றவன், தன்னை கொல்ல முற்பட்டவன், அவனை எப்படி சும்மா விடுவார் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டாள். அத்தனை சமாதானத்தை சொல்லிக் கொண்ட போதிலும் அதெல்லாம் நொண்டி சாக்கு என்பதை புரிந்து கொண்டாள். ஆகவே புன்முறுவலுடன் பஞ்சனையில் படுக்கவே செய்தாள். படுத்தவள் உறங்கியும் விட்டாள்.
உறங்கிய வேளையில் ஏதேதோ கனவுகள் கண்டிருக்க வேண்டும். அவற்றின் விளைவாக சில சமயம் முறுவலும் சில சமயம் கடுமையும் அவள் முகத்தில் மாறி மாறி ஏற்பட்டன. மறுநாள் காலை அவள் எழுந்த போதும் இன்ப எண்ணங்களுடனேயே எழுந்தாள். அந்த எண்ணங்களுடன் காலை கடன்களை முடித்து நீராடி புத்தாடையும் புனைந்தாள். அன்று வழக்கத்துக்கு விரோதமாக நீண்ட நேரம் அலங்காரத்தில் நேரத்தை செலவிட்டாள். காதணிகளை பேழையிலிருந்து ஒவ்வொன்றாக எடுத்து போட்டு அழகு பார்த்தாள் தகழியில். பூச்சரத்தை கூட சிறிது ஒய்யாரமாக ஒரு புறம் தொங்கவிட்டாள். சுட்டியை சற்றே இடம் மாற்றினாள். நன்றாக இருக்கிறதா? அவர் பார்த்தால் என்ன சொல்வார் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். அந்த சமயத்தில் உள்ளே நுழைந்த பூதலன், மன்னர் உங்களை தமது அறைக்கு வரச் சொல்லி ஆள் அனுப்பியிருக்கிறார் என்று வறண்ட குரலில் அறிவித்தான். அவசர அவசரமாக அரசன் அறையை நோக்கி நடந்த அவனி சுந்தரி அந்த அறையில் மன்னன் மட்டுமின்றி புலவரும் மாவளத்தானும் இருப்பதைக் கண்டு ஒரு கணம் திகைத்து வாயிற்படியில் நின்றாள். உள்ளே வரலாம் என்றான் நலங்கிள்ளி சுரணையற்ற குரலில். ஆவலும் அன்பும் ததும்பும் குரலை அரசனிடமிருந்து எதிர்பார்த்த அரச குமாரிக்கு அவன் வறண்ட குரல் விசித்திரமாக இருந்தது. அதை பற்றி நினைத்த வண்ணம் உள்ளே நுழைந்த கண்ணரத்து இளவரசியின் கையை அந்த இருவர் முன்பாகவும் பிடித்து அழைத்துச் சென்ற நலங்கிள்ளி அவளை ஒரு ஆசனத்தில் அமர்த்திவிட்டு, புலவர் உன்னுடன் பேச விரும்புகிறார் என்று கூறவும் செய்தான். அவனி சுந்தரி புலவரை ஏறிட்டு பார்த்தாள். புலவர் ஆம் என்பதற்கு அறிகுறியாக தலையை அசைத்தார். உன்னை சில கேள்விகள் கேட்க வேண்டும் என்று கூறினார். கேளுங்கள் என்றாள் அரசகுமாரி. அவர் கேட்ட முதல் கேள்வியே அவளை அசர வைத்து விட்டது. அந்த கேள்வி பல கேள்விகளுக்கு விடையளித்து விட்டது. காத்திருங்கள் வரும் அத்தியாயங்களுக்காக. விடை பெறுவது உங்கள் வருணா மற்றும் அருண். நன்றி.
வணக்கம், நான் அருண் பேசுகிறேன். நான் எழுதின தமிழுக்கு ஏன் பெண் வடிவம் அப்படிங்கிற முதல் புத்தகம் அமேசான் கிண்டலில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த புக்குக்கான லிங்க்கும் வந்து இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.